Tamil Nadu Congress கட்டமைப்பை வலிமைப்படுத்தும் வகையில் கொள்கை காக்க அணி திரள்வோம், அடித்தளம் அமைக்க களம் காண்போம் என்ற தலைப்பில் தமிழ்நாடு Congress கிராம கமிட்டி கூட்டம் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி முழுவதும் டிஜிட்டல் முறையில் திரையிட்டு விளக்கப்பட்டதால் மேடையில் எந்த தலைவருக்கும் நாற்காலி போடப்படவில்லை. மேலும் நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டவர்களை தவிர மற்றவர்கள் அரங்கை விட்டு வெளியேற மைக்கில் அறிவுறுத்தப்பட்டது.
நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே மாதிரி தமிழ்நாடு Congress உடைய முன்னாள் தலைவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர்கள், இவங்க தான் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த அழைக்கப்படாதவர் யாராவது உங்க நண்பர்களோ இல்ல மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ யாராவது வந்திருந்தீங்கன்னா தயவு செய்து அவங்கள வந்து இந்த அரங்கத்திலிருந்து வெளியே அனுப்பிச்சிருங்க.
அரங்கிலும் போதுமான இருக்கைகள் இல்லாததால் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த கிராம கமிட்டி பொறுப்பாளர்கள் கேள்வி எழுப்பிய போது திமுக அமைச்சர்கள் பொன்முடி மற்றும் எ.வ.வேலுவுக்கே நாற்காலி கொடுக்கவில்லை, உங்களுக்கு என்ன, பின்னால் போய் உட்காருங்கள் என கட்சி நிர்வாகி ஒருவர் கடிந்து கொண்டார். நிகழ்ச்சி தொடங்கியதும் மேடை ஏறிய மூத்த நிர்வாகி ஒருவர் நிகழ்ச்சிக்கு அழைத்துவிட்டு இப்படி நிற்க விடுகிறீர்களே என மேலிட பொறுப்பாளர் அஜய்குமாரிடம் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார்.
अब तक किसे भी बुलाया नहीं। हाँ?
मीटिंग के बाद
अब वो मीटिंग चलाते हैं बराबर, लेकिन क्या करते हो, 40 साल से मैं है, अब तक क्या भी ये करते नहीं, उसके लिए हमें पूछते हैं किस लिए ये? अब वो हमें सब कितना खून चाहिए। हाँ।
अभी आगे कुछ नहीं होना।
அதனைத் தொடர்ந்து பேச ஆரம்பித்த அஜய்குமார் உட்கட்சி விவகாரம் தொடர்பாக பூட்டிய அறைக்குள் உரிய பொறுப்பாளர்களை சந்தித்து முறையிடுங்கள் என்றும், சத்தமாக சண்டை போடுங்க, போராடுங்க, அதில் தவறில்லை, ஆனால் சமூக ஊடகங்களில் பரப்பாதீர்கள் என்றும் அட்வைஸ் கூறினார்.
Just now a gentleman came and started complaining. The Congress party gives all opportunity to come and complain alone. We always spoil all our work by making a show of the complaint.
பாஜகவிற்கு எதிராக மத்திய பாஜக அரசின் கொள்கைகளுக்கு எதிரான அரசியல் போராட்டங்களை வெளியில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவர் அந்த போராட்டத்தை சொந்த கட்சிக்குள்ளேயே நடத்தாதீர்கள் என்று கடிந்து கொண்டார்.
Our problem is, my request to everybody is, this is the best example. Going to the press, you can Come, close the door and talk in a loud voice, no problem. You can be angry, you can shout inside a closed room. But going against the... And I have a very simple example. In an organization, political protest should be for outsiders. It is against BJP. It is against government policy. You cannot have a political protest in an organization against your organization.
காங்கிரசில் நாற்காலிக்கு சண்டை போடுவதும் கோஷ்டி பூசலும் எழுதப்படாத விதி என்பதை மெய்ப்பிக்கும் விதமாகவே தமிழ்நாடு congress கிராம கமிட்டியின் கூட்டம் நடைபெற்றதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.